கோலிவுட்ல விஜயகுமார் குடும்பத்திற்கென்று தனி ஒரு மரியாதை இருக்கு. விஜயகுமார் குடும்பத்திலிருந்து எட்டு பேர் நடிகர்களாக இருந்திருக்காங்க. அதில் அவருடைய பேரனும் அருண் விஜயின் மகனும் குழந்தை நட்சத்திரமாக ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்படி அன்றிலிருந்து இன்று வரை தனக்கென ஒரு தனி மரியாதையுடன் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு விஜயகுமார். விஜயகுமார் மஞ்சுளாவிற்கு பிறந்த மூத்த மகள் தான் வனிதா விஜயகுமார். இவங்க ஆரம்பத்திலிருந்தே விஜயகுமார் குடும்பத்துடன் பிரச்சனையில இருந்துட்டு வராங்க. அதனாலேயே அவங்க இன்று வரை தனியாகத்தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு வனிதாவுக்கு கிடைச்சது. அந்த நிகழ்ச்சியில மேலும் பிரபலமானாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு வனிதாவை தேடி ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல் நடிச்சிட்டு வராங்க. அதில் வெங்கட் இயக்கத்தில் தண்டுப்பாளையம் என்ற படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றிருக்கு. அந்த படத்தில் வனிதாவுடன் சேர்ந்து சோனியா அகர்வால் நடிச்சிருக்காங்க. இரு ஹீரோயின்கள் சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட கதை. இந்த படத்தில் மிகவும் வித்தியாசமான கேரக்டரில் வனிதா வந்து நடித்திருப்பதாக கூறப்படுது. இந்த படத்தின் போஸ்டரை பார்த்து மிகப்பெரிய பிரபல இயக்குநர்கள் ஆறு பேர் வனிதாவை தொடர்பு கொண்டு வாழ்த்தினாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் ராதிகாவை பார்த்த மாதிரி இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அடுத்த ராதிகாவை நீங்கள் வாழ்ந்திருக்கீங்கன்னு சொல்லி கூறியதாகவும் வனிதா அந்த விழாவில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகுமார் சரத்குமார் இருவருமே நடித்த பல படங்கள் வெற்றியடைஞ்சிருக்கு. அப்படி இந்த படத்தில் விஜயகுமாரையும் சரத்குமாரையும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள் கூறியதாக வனிதா சொல்லியிருக்காங்க. அவர்கள் இப்படி கூறியது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. ஏன்னா என் அப்பா படங்களில் வரிசையில் என்னுடைய இந்த படத்தையும் இயக்குநர்கள் கூறியது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குன்னு சொல்லி வனிதா விஜயகுமார் சொல்லியிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எலியும் புனையுமா இருந்தாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வனிதான்னு சொல்லலாம். ஏன்னா வனிதா வந்து முதல் கணவரோட பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கணவர், அதுக்கப்புறம் மூணாவது, இப்போ நாலாவது ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வைரலாக போயிட்டு இருந்தாலுமே வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா விஜயகுமாரோட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மகள் ஜோவிகா வந்து ஹீரோயின் ஆக்கணுன்றதுல மும்முரமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி சினிமா துறையில் இவங்க ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லி இவ படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பட வாய்ப்புகள் நிறைய வந்தாலுமே மக்கள் மத்தியில் இவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பெருமை இருக்குன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா பிக் பாஸ்ல இவங்க நேமே கெட்டு போயிடுச்சு, இவங்க கேரக்டர் உண்மையான கேரக்டர் இதுதான் போல இருக்குன்னு சொல்லி எல்லாருமே யூகிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமார் வந்து ரொம்பவே வந்து பேட் நேம் எடுத்திருந்தாங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இப்போ சினிமா துறையில கலக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேரக்டர் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த கேரக்டர் வந்து செட் ஆயிடுச்சு அப்படின்னா மக்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ரீச் ஆயிடுவாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சோனியா அகர்வாலும் சேர்ந்து நடிச்சதுனால ரெண்டு பேருமே மார்க்கெட் இழந்து ரொம்பவே கஷ்டப்படும் நிலையில இந்த படம் உங்களுக்கு திருப்புமுனையா அதாவது திருப்பு முனையா அமையும் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.